வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் அல்ல பழனிபுரம் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சாமி கரோகரா. குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சம்சரம். எல்லாம் அல்ல எம்பெருமான் கருணை முழுவதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாமூர் திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமார நட்சத்திரத்தை வரிசைப்படி பாடல் 632 குதலை மொழியினார் என துவங்கும் கழுகுமலை திருப்புகழுக்கான பாராயணத்தையும் பொருளுக்கத்தையும் பழனியாண்டன் திருவிடும் கழுகுமலை அமர் பெருமான் திருவிடும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த பாடலை பார்க்க முன்னாடி இந்த தலத்தை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இந்த தலம் வந்து திருநெல்வேலிக்கு வடக்கு 28 மைல் தொலைவில் உள்ள ஒரு அற்புதமான திருத்தலம். கோயில்பட்டிலேருந்து 12 மைலில் போயிடலாம். கோயில் மலையடிவாரத்தில் இருக்குது. மலை வளம் வந்து சுமார் 1 மைல் இருக்கும். மிக அற்புதமான தலம். இந்த தலத்தில் அமர்ந்து அருள்பாலிக்கும் எம்பெருமானை பணிந்து பாடப்பெற்ற பாடல்களை நம்ம பார்க்க போகிறோம். இப்போ அதில் முதல் பாடல் பெண்கள் மேல் உள்ள மயக்கார பாடப்பெற்ற பாடல். முருகா, பாவிகளிடம் போய் என் வறுமை நிலை கூற வைக்காதே, என்னை நீ காப்பாற்றுவாயின்னு எம்பெருமான்ற சரணாகதி அடைகிற பாடல். தனன தனதனா தனத்த தானன தனன தனதனா தனத்த தானன தனன தனதனா தனத்த தானன தனதான என்ற சந்தக்குறிப்பையுடைய பாடல். குதலை மொழியினார் நிதி கொள்வார் அணி முலையை விலை செய்வார் தமக்கு மாமையல் கொடிது கொடிது அதால் வருத்தமாய் ஒரு துயராலே மதலை மருகி வாலிபத்திலே வெகு பதகர் கொடிய வாழ் இடத்திலே மிக வறுமை புகழ்வதே எனக்குமோ இனி முடியாதே முதல வரிவிலோடு வரிவில்லோடு எதிர்த்த சூர் உடல் மடிய அயிலையே விடுத்தவா கருமுகிலை அணையதா நிறத்த மால் திரு மருகோனே கதலி கமுகு சூழ் வயற்குழே அழி இசைய முரள மா அறத்தில் மீறிய கழுகுமலை மகா நகர்க்குள் மேவிய பெருமாளே. நாலு அடிதான். குதலை மொழியினார் நிதி கொள்வார் அணி முலையை விலை செய்வார் தமக்கு மாமயல் கொடிது கொடிது அதால் வருத்தமாய் ஒரு துயராலே அப்படின்னு முதலடி வைக்கிறார். இப்போ முதலடியில் அதாவது மழலை சொல் போல பேசுபவர்கள், பொருளை பறிப்பவர்கள் ஆகிய கொங்கை விலைக்கு விற்பவர்கள் ஆகிய பொதுமகளிர் மீது உள்ள பெரிய மயக்கம் பொல்லாது பொல்லாது. அதனால் அந்த மயக்கத்தில் வருத்தம் தரும் துன்ப நிகழ்ச்சிகளாலே மதலை மருகி வாலிபத்திலே வெகு பதகர் கொடிய வாழிடத்திலே மிக வறுமை புகழ்வதே எனக்கும் ஓ இனி முடியாதே. பிள்ளையாகி நான் கலக்கமுற்று வாலிபத்தில் இளமையில் மிக பாதகர்கள் பாவிகளாம் கொடியவர்களிடத்திலே சென்று மிகவும் என் வறுமையை தரித்த நிலையை கூறி நிற்பதோ, எனக்கும் இனி இவ்வாறு கூறி நிற்பது ஒரு முடிவுக்கு வராதோ, அல்லது எனக்கு இனி இவ்வாறு கூறி நிற்பது முடியாதோ அப்படின்னு கேள்வியாக வைக்கிறார் முதல் பகுதியில். 4 அடி தானே, அதான் ரெண்டாவது அடியில் முதல் பகுதி வந்துருச்சு. அடுத்தது மூன்றாவது அடி. முதல வரிவில்லோடு எதிர்த்த சூர் உடல் மடிய அயிலையே விடுத்தவா கருமுகிலை அணையதான் நிறுத்த மால் திரு மருகோனே.
முதல்வனை கட்டப்பட்ட வில்லோடு எதிர்த்த சூரனுடைய உடல் அழிய வேலை செலுத்தியவனே, கருத்த மேகத்தை ஒத்த நிறத்தை உடைய திருமாலின் அழகிய மருமகனே அல்லது மருகனே. அடுத்தது ஈற்றடி. கதலி கமுகு சூழ் வயற்குள்ளே அழி இசையை முரள மா அறத்தில் மீறிய கழுகு மலை மகாநகருக்குள் மேவிய பெருமாள். வாழை கமுகு சூழ்ந்துள்ள, கமுகுனா பாக்கு, சூழ்ந்துள்ள வயலில் வண்டுகள் இசைகளை எழுப்ப சிறந்த தர்ம செயல்கள் மேம்பட்டு விளங்கும் கழுகுமலை என்ற மகாநகருக்குள் வீற்றிருந்து அருள்பாலிக்கும் பெருமாளே, கொடிய வாழிடத்திலே எனக்கு இனி முடியாதே. கொடியவாழ் இடத்திலே மிக வறுமை புகழ்வதே எனக்குமோ இனி முடியாதேன்னு வேண்டுகிறார். இப்போ அந்த அடி தான் பார்க்க போகிறோம். கொடிய வாழிடத்திலே மிக வறுமை புகழ்வதே எனக்குமோ இனி முடியாது. தீயவரிடத்துல போய் என் வறுமையை கூறும் சிறுமை என்னை நீங்காதான்னு கேட்கிறார் சுவாமி. நீங்குமாறு அருள் புரியும்னு முருகன்கிட்ட முறையிடுறார். தீயவர்கள் கொடுக்க மாட்டாங்க. ஈயார் தேட்டை தீயார் குழவர் இல்லை என்பதை அறியாதவன் இறைவன் ஒருவனே என்பதால் வள்ளல் பெருமான் இப்படி பாடுறார். எப்படி? இறக்கின்றோர்களுக்கு இல்லை என்னார் பால் இரத்தல் ஈதலாம் எனல் உணர்ந்திலையோ, கறக்கின்றோர்களை கனவிலும் நினையல் கருதி வந்தவர் கடியவர் எனினும் புறக்கின்றோர் மலர் புரிசடை உடையார் பூதநாயகர் பொன்மலை சிலையார் உறக்குன்று ஓர் திரு ஒற்றியூர்க்கு ஏகி உன்னி ஏற்குதும் உறுதி என் நெஞ்சேங்கிறார். இரத்தலும் ஈதலே போலாம் கரத்தல் கனவினும் தோற்றாதார் மாட்டு அப்படின்னு வள்ளுவர் சொல்கிற கருத்தை வச்சு வள்ளல் பெருமான் பாடிய இந்த பாடலின்படி கரவு உள்ள இடத்துல சென்று இரவாமல் இருப்பதும் கேட்டால் இல்லை என்று சொல்லார்விடம் இறப்பதும் தான் சிறந்தது. அதனால் எம்பெருமான்கிட்ட இறந்து நிற்கிறது ஒன்று தான் சிறந்தது. அறத்தில் மீறிய கழுகுமலை, சிறந்த தலங்களில் அறங்கள் விளங்கும். அப்படி ஒரு தலம் கழுகுமலை. மிகு கொடை வடிவினர் பயில் வலிவலம்பார் திருஞான சம்பந்த பெருமான். தர்மமிகு சென்னையில் கந்தகோட்டத்துள் வளர் அப்படிம்பார் திருவருட்பாளர் ராமலிங்க சுவாமி. அது மாதிரி கழுகுமலை தலத்தை கேட்கிறார். அந்த தலத்தில் அமர்ந்திருக்க பரமபதித்தை கேட்கிறார், கழுகுமலை கந்தவேளே வறுமையாம் சிறுமை தீர அருள் செய்வீர் என்று வேண்டிக் கொள்கிறார். இந்த பாடலை பழனியாம்பவன் திருப்பாத்திலும் பழனியம்பதி ஒரு பெருமானின் திருப்பாத்திலும் கழுகுமலை அவர் பெருமானின் திருப்பாத்திலும் சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமாவும் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாச்சலம். குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் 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 முருகாச்சலம்.